அன்று நாங்கள் பார்க்கலாம், இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஃபகீஹ், ஃபிக்ஹ், இந்த இஸ்லாமிய சட்டத்தை, இஸ்லாமிய சட்டவியலை அதிலே மிகச்சிறந்த அறிஞர்களாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காணப்பட்டார்கள். ஃபித்னாவுடைய காலம் இருந்தது, சோதனையுடைய காலம் இருந்தது. ஆனால் அல்லாஹு தாலா நல்ல மனிதர்களை கொண்டு இஸ்லாத்தினுடைய இந்த போதனைகளை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை அல்லாஹ் பாதுகாத்தான். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதன் பின்னால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர் ஒரு ஃபகீஹ், அவர் ஒரு முஹத்திஸ். முவத்தா மாலிக் இன்று நாம் அறிந்து வைத்திருக்கிற அல் குத்துபு சித்தாவுக்கு முன்னால் எழுதப்பட்டது. அல் குத்துபு சித்தா என்றால் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, அபூ தாவூத், 6 கிரந்தங்களை சொல்லுவோம். இதற்கு முன்னால் எழுதப்பட்டது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முவத்தா எழுதினார்கள். பெரிய பெரிய மாணவர்களை உருவாக்கினார்கள். குறிப்பாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் மாலிக்கினுடைய மாணவர். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் மாலிக் அல்லாஹு தாலா அவர்களை கொண்டு இந்த உம்மத்துக்கு இல்மை அல்லாஹு தாலா கொடுத்தான். மதுஹபுகளை கண்மூடித்தனமாக பின்பற்றுவது வழிகேடு என்பதை மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த அறிஞர்கள் இல்முக்கு செஞ்ச சேவைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இவர்கள் இல்லை என்றால், நாம் இவர்களை படிக்கவில்லை என்றால் எங்களுக்கு அடிப்படையே தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த குழப்பமான சூழ்நிலையில் அல்லாஹு தாலா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை மதீனாவிலே இமாமுல் மதீனா என்று சொல்லப்படுகிற அளவுக்கு அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தினான். மஸ்ஜித் நபவிலே இருந்து கொண்டு பாடம் நடத்துவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத், அன்பு, நேசம் உள்ளத்திலே இருந்தது. ஹதீஸ்களை பாதுகாத்தார்கள். அதே மாதிரி தான் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி, முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாலஸ்தீன்ல காசாவில் பிறந்தவர். அதன் பின்னால் மிஸ்ர், ஈராக் பல பகுதிகளுக்கு சென்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய அல் உம் அர் ரிசாலா, முஸ்னதுல் இமாம் ஷாஃபிஈ என்று தொகுக்கப்பட்ட ஹதீஸ் கிரந்தங்கள், இப்படி இமாம் ஷாஃபியினுடைய அறிவு அன்புக்குரிய சகோதரர்களே. அதே மாதிரி தான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் பக்தாதில், அதே மாதிரி தான் அதற்கு பின்னால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்று இருக்கிற உஸ்பெகிஸ்தான் புகாரா, அன்று புகாரா, புகாராவில் பிறந்ததனால் புகாரி, அவருடைய பேர் முஹம்மத், அவருடைய வாப்படவர் இஸ்மாயில், அவர் வாப்படவர் இப்ராஹிம், அவர் வாப்படவர் மொகீரா, அவர் வாப்படவர் பர்திஸ்பா. அப்படி ஒரு நெருப்பு வணங்கி மஜூசினுடைய பரம்பரையிலிருந்து தான் முஹம்மது பின் இஸ்மாயில் அல் புகாரி அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ் இமாம் புகாரி வந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த உம்மத்தை எங்கிரு எப்படி பாதுகாக்கிறான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 13,000 14,000 கிலோமீட்டர் இந்த உலகத்திலே சுத்தி தெரிந்துதான் 7397 ஹதீஸ்களை கொண்ட சஹீஹ் புகாரியை தொகுத்தார்கள். 3 லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்தார்கள். அமீர் முஃமினீன் ஃபில் ஹதீஸ் அல் ஜாமி உஸ் சஹீஹுல் முஸ்னத் என்று சஹீஹ் புகாரி எழுதினார்கள். அதே மாதிரி ஹல்க் அஃஆலில் இபாத், அர்-ரத்து அலல் ஜஹ்மியா, ஜுஸ் அல் கிரா கல்ஃப் அல் இமாம், ரஃபுல் யதைன் ஃபிஸ் ஸலா, தாரிகுல் கபீர், தாரிகுல் சகீர், தாரிகுல் அவ்சத், தாரிக் அல் கபீர், இப்படி பெரும் பெரும் புத்தகங்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்படி இந்த உம்மத்துக்கு பெரிய சேவைகளை செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் இமாம் புகாரியை கொண்டு இன்றிருக்கிற அன்று புகாரா, இன்று உஸ்பெகிஸ்தான், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. முஸ்லிம் இப்னு ஹஜ்ஜாஜ் அல் குஷைரி அன் நைசாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இன்று நாம் படிக்கிறோம் சஹீஹ் முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம் நாங்கள் படிக்கிறோம். இமாம் முஸ்லிம் நைசாபூர்ல ஈரான்ல பிறந்தவர். இன்று இருக்கிற ஈரான் நைசாபூர், நைசாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலை, அவரை கொண்டு அல்லாஹு தாலா ஹதீஸ், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய மாணவர் தான். ஆனால் இமாம் முஸ்லிம் தனித்துவமான ஒரு அறிஞர், அவருடைய கிரந்தத்தை நாங்கள் இந்த சஹீஹ் முஸ்லிம் என்று படிக்கிறோம். அதே மாதிரி இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை, அபூதாவுத் சிஜிஸ்தானி ரஹ்மத்துல்லாஹி அலை, சிஜிஸ்தான் என்று சொல்லப்படுகிறது இன்றிருக்கிற ஆப்கானிஸ்தான். யார்? அபூதாவுத் சுனன் அபிதாவுத் என்று சொல்கிறோம். இமாம் இப்னு மாஜா அல் கஸ்வீனி ரஹ்மத்துல்லாஹி அலை. இப்படி அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள், இன்றிருக்கிற நாங்கள் படிக்கிற குத்துபு சித்தா, இப்படிப்பட்ட அறிஞர்கள், அதன் பின்னால் பல அறிஞர்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த தீனை பாதுகாத்திருக்கிறான். ஆனால் அந்த காலத்திலும் குழப்பம் இருந்தது. ஹவாரிஜலுடைய, ராஃபிலாக்களுடைய, முர்ஜியாக்களுடைய, ஜபரியாக்களுடைய, கத்ரியாக்களுடைய, ஜஹ்மியாக்களுடைய, முஅத்தஸிலாக்களுடைய வழிகட்ட சிந்தனைகள் இருந்தது. ஷேகுல் இஸ்லாம் இமாமுனா இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி கொண்டு அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு நேர்வழியை காட்டினான். வழிகேட்டிலிருந்து அல்லாஹு தாலா இந்த உம்மத்தை பாதுகாத்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா கியாமத்தினால் வரை இந்த உம்மத்தை பாதுகாப்பான். இந்த உம்மத்துக்கு வழிகாட்டக்கூடிய குர்ஆன் சுன்னாவில் இருந்து நேரான பாதையை காட்டக்கூடியவர்களை அல்லாஹு தாலா கியாமத்தினால் வரை அல்லாஹு தாலா வைத்து கொண்டுதான் இருப்பான். ஆனால் காலம் செல்ல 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 முன்னால் உள்ளதை விட பின்னால் உள்ள காலம் மோசமானதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று நாங்கள் அதை கண்கூடாக பார்க்கிறோம். அதே மாதிரி தான் இந்த மறுமை நாள் நெருங்க நெருங்க ஏற்படுகிற குழப்பங்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅ, லா தகூமு ஸாஅ ஹத்தா யுக்பதல் இல்ம். புகாரில் வரக்கூடிய அறிவிப்பு, கியாமத்தினால் வராது அப்படின்னா கியாமத்தினால் ஏற்படாது இந்த ஒரு விடயம் நடக்கிற வரைக்கும் இது நடந்தே ஆகும். எப்படி இல்மு கைப்பற்றப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்ம் கைப்பற்றப்படும். இல்முடா என்ன? இல்முடா நாங்க நினைச்சிருக்கிற இல்மு என்னன்னு பாருங்க.
விண்வெளி அங்க இங்க செவ்வாய்க்கிழமை அந்த இடத்துக்கு இங்க போறாங்க அங்க போறாங்க. இன்றைக்கு எந்த தொழில்நுட்ப வசதி எல்லாம் அடிச்சா எல்லாம் வந்து நிற்குது. இது இல்ம் அல்ல சகோதரர்களே, இது நாங்க இல்மா விளங்கி கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய அறிவு ஆராய்ச்சின்னு சொல்றோம். அல் இல்மு மா கால அல்லாஹ் வ மா கால ரசூலுல்லாஹ் வ கால ஸஹாபா, இதன் இல்ம். இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது நூனியத் இப்னு கய்யிமிலே சொல்கிறார்கள், அல் இல்மு மா கால அல்லாஹ். அல் இல்ம் என்றால் அறிவு என்றால் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹாபாக்கள் சொன்னார்கள், இதுதான் இல்ம். அல் இல்மு மா கால அல்லாஹ், அல்லாஹ் சொன்னான் குர்ஆன், வகால ரசூலுல்லாஹ் ஹதீஸ், வகால ஸஹாபா அதற்குரிய விளக்கம், இதுதான் இல்ம். இன்றைக்கு பாருங்க, இந்த இல்ம் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா இல்லையா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 7 வயதில் 30 ஜுஸை மனப்பாடம் செஞ்சாங்க. 10 வயசுல இமாம் மாலிக்குடைய மோத்தா மனப்பாடம் செஞ்சாங்க. யூசுப் அல் மிஸ்ஸி ரஹிமத்துல்லாஹ் தஹதீபுல் கமால் எழுதுகிறார்கள். இன்றைக்கு எங்கட பிள்ளைகள் ஓ லெவல் எடுத்திருக்குது, ஏ லெவல் எடுத்திருக்குது, நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து நல்லா படிச்சிருக்குது, மாஷா அல்லாஹ், அதுல எந்த குறையும் இல்லை, நல்லா படிக்கணும். ஆனால் பேசிக் அடிப்படை அகீதா எங்க வாப்பாக்கு தெரியுதா, அம்மாக்கு தெரியுதா, பிள்ளைகளுக்கு தெரியுதா? அல்லாஹ் அவனை பத்தி என்ன தெரியும்? துரதிர்ஷ்டவசமாக மௌலவிமார்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மௌலவிமார்கள், இஸ்லாம் படிச்சு கொடுக்கிற டீச்சர்ஸ்மார் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்ற கேள்விக்கு பதில் தெரியாது. இன்று அல்லாஹ்வை பற்றியே தெரியாது, அல்லாஹ்வுடைய பெயர்கள் தெரியாது, தௌஹீத் அர் ருபூபியா தெரியாது, தௌஹீத் அல் உலூஹியா தெரியாது, தௌஹீத் அல் அஸ்மா வ சிஃபாத் தெரியாது, அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா என்ற அந்த வசனத்துக்கு விளக்கம் தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, படைச்ச ரப்புடைய பெயர்கள் தெரியாது. எல்லாம் வாழையடி வாழையா எது வருதோ அதை படிச்சுட்டு போறாங்க. அல்லாஹ் பற்றி தெரியாது, அல்லாஹ்வை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய அந்த தௌஹீதை பத்தி தெரியாது, ரசூல்மார்களை பத்தி தெரியாது, எங்கட கொள்கை தெரியாது, எங்கட சஹாபாக்களை தெரியாது, தாபீன்களை தெரியாது, தபா தாபீன்களை தெரியாது. ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லாம் தெரியும். இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், ஒரு மனிதன் உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அறிந்து அல்லாஹுவை அவன் அறியவில்லை என்றால் அவன் ஒன்றையுமே அறியவில்லை. அல்லாஹ் படைச்ச மஹ்லூக்க மனிதன் விளங்கி இருக்கிறான், அல்லாஹ்வை ஹாலிக்க விளங்க இல்லைண்டா எவ்வளவு பெரிய மடமை. இமாம் இப்னு கய்யிம் பதாயில் ஃபவாயித் என்ற நூலிலே சொல்கிறார்கள், கபீஹும் பில் அப்தி அன் யகூல் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்கிற ஒரு மனிதன் அல்லாஹ் பெரியவன் என்று சொல்கிறான். ஆனால் அவனுடைய உள்ளம் அல்லாஹ் அல்லாதவைகளால் நிரம்பி இருக்கிறது என்றால் இது மிகப்பெரிய கேவலம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறான், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று தக்பீரை கட்டுறான். ஆனா அவனுடைய உள்ளத்துல என்ன இருக்குது? துனியா நிரம்பி இருக்குது. அல்லாஹ்வை விட குடும்பம், தொழில் இது பெருசா தெரியுதென்றால் இவன் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது மிகப்பெரிய கேவலம் என்று சொல்கிறார்கள் இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்ப இல்ம் எங்க?
இல்ம் என்று நாம் விளங்கி வச்சிருப்பது என்ன? ஒரு பிள்ளை இல்மாக தெரிந்து வைத்திருப்பது இந்த உலகத்தை விளங்கணும், இந்த உலகத்துல வாழ்றதுக்கான சில வழிகளை செய்து கொள்ளணும், அதற்காக கல்வியை கற்றுக்கொள்ளணும், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அடிப்படை உங்களோட ரப்பு, உங்களோட ரப்பை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? உங்களோட ரப்புடைய ரசூலை பத்தி என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? உங்களோட ரப்புடைய பேச்சு கலாம் குர்ஆனை பத்தி என்ன விளங்கி வச்சிருக்கிறீங்க? ஹதீஸை பத்தி என்ன விளங்கி வச்சிருக்கிறீங்க? புள்ளை எடுத்து ஓத சொல்லுங்க, அலிஃப் லாம் மீம் ஓதுமா? அந்த புள்ளைட்டு ஓத சொல்லுங்க, அலிஃப் லாம் மீம் அந்த சூரா அல் பக்ரா ஓதுங்க வாப்பாண்டால் அந்த புள்ளைக்கு ஓத தெரியல. ஆனா ஓ லெவல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்குது, ஏ லெவல் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்குது, மாஷா அல்லாஹ், எடுக்கணும் படிக்கணும். ஆனால் குர்ஆன் ஓத தெரியாமல் இப்படி ஒரு சமூகத்தை உருவாக்கினால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம். ஏன்? அல்லாஹ்வுடைய கலாமோட தொடர்பு சகோதரர்களே. இன்றைக்கு யூனிவர்சிட்டி போறதுக்கு மேற்படிப்புக்கு O level A level basic qualification மாதிரி சஹாபாக்கள் சலஃபுஸ் சாலிஹீன்களுக்கு இல்ம படிக்கிறதுனுடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் தான் குர்ஆனை மனப்பாடம் செய்கிறது. இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, லைத் இப்னு சஅத், இப்னு ஜரீர் அத்-தபரி, பெரும் இஸ்ஹாக் இப்னு ராஹவே, சுஃபியான் சௌரி, சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் பெரும் அறிஞர்களுடைய சபைகளுக்கு மக்கள் இல்ம தேடி வருவாங்க. அவங்களுக்கு குர்ஆன் ஓத வைப்பாங்க, ஓத தெரிஞ்சா படிச்சு கொடுப்பாங்க, இல்லையா போய் குர்ஆனை பாடமாக்குங்க ஓதிட்டு வாங்கன்னு அனுப்பிடுவாங்க. குறிப்பா இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சபைக்கு யாராவது வருவாங்க, ஃபிக்கு படிக்கிறீங்க, தஃசீர் படிக்கிறீங்க, என்ன உங்களுக்கு தெரியும் இதை படிக்கிறதுக்கு? குர்ஆன் தெரியுமா? தெரியலையா போய் படிச்சுட்டு வாங்க. இன்றைக்கு நாங்க 40 வருஷம் 50 வருஷமா தொழுகிறோம், ஆனா சூரா அல் ஃபாத்தியாவோட தர்ஜுமா தெரியாது. நாங்க கியாமத்து நாள் அடையாளம்னே பெருசா நாங்க நினைக்கிறது என்ன? அந்த நாட்டுல சண்டை பிடிக்கணும், இந்த நாட்டுல சண்டை பிடிக்கணும், அங்க வெள்ளம் வரணும், இங்க அனர்த்தம் வரணும், அங்க இப்படி வரணும். இல்ல, இது பெரிய அடையாளம். இமாம் புகாரி அவருடைய மாணவர், இமாம் முஸ்லிம் அவருடைய மாணவர், இமாம் திர்மிதி அவருடைய மாணவர், பெரும் பெரும் அறிஞர்கள், அவர்களோட வாழ்ந்த மனிதர்கள் எல்லோரும் அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா ஃபாத்தியா தெரியாம, குர்ஆனுடைய தர்ஜுமா தெரியாம, தஃசீர் தெரியாம இருந்தாங்களா? நாங்க எங்க இருக்கிறோம்? எங்களோட நிலை என்ன? ஆனா நாங்க முஸ்லீம், நாங்க முஸ்லீம், நாங்க நிறைய படிச்சிருக்கிறோம், எங்கிட்ட நிறைய அறிவு இருக்குன்னு சொல்றோம். அல்லாஹ் பத்தி என்ன தெரியும்? அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படைகளை நாம் புரிய வேண்டும். இல்ம் கைப்பற்றப்படும். அதே மாதிரி தான் இன்னல்லாஹ லா யக்பதுல் இல்ம கப்தன். அல்லாஹ் தஆலா இல்ம அப்படி ஒரேடியா பற்றி எடுப்பதில்லை. அல்லாஹ் தஆலா யக்பதுல் இல்ம பிகப்தில் உலமா. எப்படி? இன்னல்லாஹ லா யக்பதுல் இல்ம இன்திஸா யன்தஸியு வலாக்கின் யக்பதுல் இல்ம பிகப்தில் உலமா. யக்பத் அல்லாஹ் தஆலா உலமாக்களை மரணிக்க செய்வதனூடாக இல்மை கைப்பற்றுவான்.
அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க பார்க்கிறோம், பெரும் பெரும் அறிஞர்கள் வாழ்ந்தார்கள். பெரும் பெரும் அறிஞர்கள் செல்ல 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 இன்றைக்கு எல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி ஆக்கள் எல்லாம் அவருக்கு அலிஃபும் தெரியாது, பாவும் தெரியாது, குர்ஆன் ஓத தெரியாது. அவர் மேசையை போட்டு உட்கார்ந்து ஃபத்வா கொடுத்துக்கிட்டு இருப்பார். சூரா ஃபாத்தியா ஓத தெரியாது, ஒரு ஹர்ஃபை ஒழுங்கா உச்சரிக்க தெரியாது, குர்ஆனை ஒழுங்கா ஓத தெரியாது. ஆனால் அவர் உலகம் முழுக்க ஃபத்வா கொடுப்பார். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு 4 ஹதீஸ் தெரியாது, குர்ஆனை ஒழுங்கா ஓத தெரியாது. இமாம்கள் பயந்தார்கள். இன்றைக்கு சர்வ சாதாரணம் ருவைபிலா, அதாவது இந்த அறிவே இல்லாமல் அறிவாளிகளை போன்று பேசுகிற நடிக்கிறவர்கள் அறிவாளிகளாக பார்க்கப்படுவார்கள். இல்ம் கைப்பற்றப்பட்டது. பெரும் பெரும் அறிஞர்களை வரலாற்றில் நீங்க பார்ப்பீங்க. அந்த அறிஞர்கள் எல்லாம் இல்ம் இருந்தது, ஆனா அவங்கள்ட்ட ஏதாவது கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு பயந்தாங்க. இன்றைக்கு அப்படி இல்லை, இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு போவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இதல்ல இன்று இல்ம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உலமாக்கள் இன்று தூய்மையான உலமாக்கள் அன்று இருந்தார்கள். இஹ்லாஸோட, உள்ளச்சத்தோடு, பயபக்தியோடு, அல்லாஹ்வுடைய உணர்வோடு பெரும் பெரும் அறிஞர்கள் சலபுசாலிகள் வாழ்ந்து சென்றார்கள். ஆனால் இன்று சரியோ பிழையோ என்று கேட்டாலே எந்த தரம் என்ன, நான் எப்படியாவது ஃபத்வா கொடுக்கணும் என்று சொல்லி சொல்லி தானும் கெட்டு பிறரையும் வழிகெடுக்கிற ஒரு நிலைக்கு மக்கள் மாறி இருக்கிறார்கள்டா. ரசூலா சொன்னாங்க, இப்படி ஒரு காலம் வரும் என்று சொன்னாங்க.